தப்பு செய்தவன் திருந்த பார்க்கணும், தவறு செய்தவன் வருந்தி ஆகணும் என்பதால் இந்த தவறினை வேண்டுமென்றே தவறு செய்பவர்களுக்கு எந்த நதியில் மூழ்கினாலும் அந்த பாபத்திலிருந்து vimochanam என்பதே கிடையாது. மது அருந்துதல் என்பதும் ஒரு பாவச் செயல்தான். அதையும் வேண்டுமென்றே தானே இவர்கள் சென்று செய்கிறார்கள். அறியாமல் யாரும் மதுவினை அருந்துவதில்லையே. ஆக இதுவும் ஒரு பாவச் செயலாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய சொத்திற்காக ஒருவரை போய் துன்புறுத்துகிறோம் அல்லது கொள்ளையடிக்கிறோம் என்று சொன்னால் அது போன்ற pavangal எந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்தாலும் நிச்சயமாக போகவே போகாது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில் தீர்த்தங்களில் மூழ்கி எழுந்தால் செய்த pavangal தொலைந்துவிடும் என்று சொல்கிறார்களே, பாவங்களை செய்துவிட்டு இது போன்று புனித திருத்தலங்களிலே நீராடும் பொழுது செய்த பாவமானது விலகி விடுமா, இதிலே சந்தேகம் உண்டாகிறதே என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது கோவில் தீர்த்தங்கள் மட்டுமல்ல, ganga போன்ற ஒரு புனித நதிகளிலே நீராடும் பொழுது செய்த pavangal விலகிவிடுகிறது என்று சொன்னால், அதாவது அறியாமல் செய்த pavangal மட்டும்தான் விலகுமே தவிர வேண்டுமென்றே ஒரு தவறினை செய்துவிட்டு, வேண்டுமென்றே தெரிந்தே ஒரு தவறினை செய்துவிட்டு அதற்காக நான் சென்று இந்த நீரிலே ஸ்நானம் செய்து விடுகிறேன், இந்த கங்கையிலே நான் குளித்து விட்டு எழுந்து விடுகிறேன், இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய திருக்குளத்திலே நான் மூழ்கி எழுந்து விடுகிறேன் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக அதன் மூலமாக பாவம் என்பது தொலையாது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தெரியாமல் செய்யக்கூடிய பிழைகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நடந்து போயிட்டே இருக்கோம், திடீர்னு தெரியாம யாரையோ ஒருத்தரை மிதிச்சிடுறோம்னு சொன்னா, அதாவது ஒரு வயதானவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், நம்முடைய கால்களானது அவர் மீது பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக அவரை தொட்டு வணங்குகிறோம் அல்லவா? தொட்டு வணங்கினால் கூட நாம் வேகமாக அந்த கவனமின்றி செயல்பட்டோம் அல்லவா, அதுவே ஒரு தவறு தானே. அது அறியாமல் செய்த பாவத்திலே வந்து சேருகிறது. அதே மாதிரி ஒரு வண்டியில போயிட்டே இருக்கோம், ஒரு பிரயாணம் பண்ணிட்டே இருக்கோம்னு வரும் பொழுது நம்ம கார்ல ஓட்டிட்டு போகலாம் அல்லது டூ வீலர்ல கூட போயிட்டு இருக்கலாம். திடீர்னு ஒரு குறுக்கால ஒரு உயிரினமானது வந்து விடுகிறது, ஒரு நாய் வந்து விடுகிறது, தெரியாம கொண்டு போய் வண்டி அது மேல ஏத்திட்டோம்னு சொன்னா அப்படி அந்த நாயானது இறந்து போய் விடுகிறது என்று சொன்னால் அதுவும் பாவம் தானே, நாம் வேகமாக வந்ததன் விளைவுதானே. இருந்தாலும் அந்த இடத்துல ஏதோ ஒரு அவசரம், நம்ம வேணும்னே பண்ணல இல்லையா, வேண்டுமென்றே கொண்டு போய் அந்த உயிரினத்தின் மேல் நாம் வாகனத்தை ஏற்றவில்லை. அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்தோம்னா பாம்பு மேல கூட காரை ஏத்திடுவா, ஐயோ பாம்பு போயிடுத்தே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. இது அத்தனையுமே பாப செயல்களில் தான் வந்து சேருகிறது.
இது அறியாமல் செய்த பிழை என்பதால் இது போன்ற அந்த பாவங்கள் தான் அது போன்ற நதிகளிலே குளித்து எழுந்திருக்கும் பொழுதும், ஒரு கோவிலினுடைய திருக்குளத்திலே ஸ்நானம் செய்து எழுந்திருக்கும் பொழுதும் இந்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து விடுகிறது. தவிர வேண்டுமென்றே ஒரு உயிரினத்தை துன்புறுத்துகிறோம், வேண்டுமென்றே ஒருவரை கொலை செய்கிறோம், நம்முடைய சொத்திற்காக ஒருவரை போய் துன்புறுத்துகிறோம் அல்லது கொள்ளையடிக்கிறோம் என்று சொன்னால் அது போன்ற பாவங்கள் எந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்தாலும் நிச்சயமாக போகவே போகாது. அதைத்தான் பஞ்சமா பாதகங்கள் என்று கூட சொல்வார்கள். இது போன்ற அந்த பஞ்சமா பாதகங்கள் என்று வரும்பொழுது அவற்றை தெரிந்தே செய்வார்கள். அதாவது இந்த பஞ்சமா பாதகங்கள் என்று எதை சொல்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா பிரம்மஹத்யா என்று சொல்கிறார்கள். ஒரு பிராமணனை துன்புறுத்துவது, ஒரு பிராமணன் என்று சொன்னால் பிறப்பால் அல்ல, ஒரு ஒழுக்க சீலனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது ஒரு ஆன்மீக நெறியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை துன்புறுத்தினாலும் சரி, அவருடைய மனம் நோகும்படி செயல்பட்டாலும் சரி, இதெல்லாம் வேண்டுமென்றே செய்யக்கூடிய செயல்கள் தானே. அவரை குறையாக சொல்ல வேண்டும் என்பதற்காக அவரை சென்று துன்புறுத்துவது, அவருடைய மனதினை நோகடிப்பது, இந்த வேலைகளை செய்தாலும் சிசுஹத்யா அப்படின்னு சொல்றார். அதாவது குழந்தைகளை கொல்வது அப்படின்னு சொல்றார். அது வயிற்றிலே இருக்கக்கூடிய கருவாக இருந்தாலும் சரி, அது போன்ற கருக்கலைப்பு என்பதை கூட இவர்கள் வேண்டுமென்றே தெரிந்துதானே செய்கிறார்கள். கருக்கலைத்தாலும் சரி, அல்லது சிறு குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கொன்றாலும் சரி, இதெல்லாம் வேண்டுமென்றே செய்வதால் சிசுஹத்யா என்பதும் பிரதானமான ஒரு பாவச் செயலாக பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா சோமபானா அப்படின்னு சொல்றார். அதாவது சுராபானான்னு சொல்றா இல்லையா, அதாவது இந்த மதுவினை அருந்துவது, மது அருந்துதல் என்பதும் ஒரு பாவச் செயல்தான். அதையும் வேண்டுமென்றே தானே இவர்கள் சென்று செய்கிறார்கள். அறியாமல் யாரும் மதுவினை அருந்துவதில்லையே. ஆக இதுவும் ஒரு பாவச் செயலாக பார்க்கப்படுகிறது. ஸ்வர்ணஸ்தேயா என்று சொல்கிறார்கள். ஸ்வர்ணஸ்தேயம்னு சொன்னா தங்கத்தை கொள்ளையடித்தல். தங்கத்தை கொள்ளையடித்தல் என்பதும் கூட வேண்டுமென்றே தானே இவர்கள் திருடுகிறார்கள். அதாவது வறிய நிலையில் இருக்கும் பொழுது கூட தங்கத்தை திருடக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்படி தங்கத்தை திருடுவதும் பஞ்சமா பாதகங்களிலே ஒன்றாக அமைந்து விடுகிறது. அதே போல குருதார கமனா அப்படின்னு சொல்றார். அதாவது குருவினுடைய மனைவியை தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பது. குரு பத்னி என்பவர் தாயாருக்கு சமானம். அந்த தாயாரை தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது தானே. இவை அனைத்தும் வேண்டுமென்றே செய்யக்கூடிய செயல்கள் தானே. இப்படி வேண்டுமென்றே செய்யக்கூடிய பாவங்களை அதை எல்லாவற்றையும் வேண்டுமென்றே செய்துவிட்டு அதற்காக நான் சென்று நதியிலே சென்று மூழ்குகிறேன், இந்த திருக்குளத்திலே சென்று மூழ்குகிறேன் என்று சொன்னால் அதனால் நிச்சயமாக பாவங்கள் என்பது போகவே போகாது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அறியாமல் செய்த தவறு அப்படின்னு சொல்றா இல்லையா, அறியாத வயதிலே தெரியாமல் செய்த தவறு என்பது இருக்கலாம். ஈவன் இப்ப இந்த சுராபானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றோம். அதாவது ஒரு மது அருந்துதல் என்பது கூட ஒரு இளம் வயதிலே, அதாவது ஒரு பதினாறு வயதிற்குட்பட்டு தெரியாதனமா அது மேல ஒரு அல்ப ஆசை அப்படிங்கிறத பட்டு யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டா அந்த நேரத்துல சாப்பிட்டுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அறியாத வயதிலே தெரியாமல் செய்வது என்பது தவறு அல்ல. ஆனாலும் அது தப்புதான், அது பாவம்தான். தப்பு என்பதற்கும் தவறு என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா? தவறு செய்தவன் வருந்தி ஆகணும் என்றே சொல்லிவிட்டார் அல்லவா? தப்பு செய்தவன் திருந்த பார்க்கணும், தவறு செய்தவன் வருந்தி ஆகணும் என்பதால் இந்த தவறினை வேண்டுமென்றே தவறு செய்பவர்களுக்கு எந்த நதியில் மூழ்கினாலும் அந்த பாபத்திலிருந்து vimochanam என்பதே கிடையாது. அறியாமல் செய்த தவறுக்கு மட்டும்தான் இது போன்ற அந்த பாப vimochanam என்பது அந்த நதிகளிலே அல்லது அந்த திருக்குளங்களிலே மூழ்கி எழுவதால் கிடைக்கிறது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.